பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 2025ஆம் ஆண்டு விழா நடந்தது. விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். முதுகலை ஆசிரியர் பாலசுப்பிரமணியன் அனைவரையும் வரவேற்றார். பெற்றோர் ஆசிரியர் குழு தலைவர் சிவத்தியாகராஜன், லயன்ஸ் சங்க சாசன தலைவர் ஞானப்பிரகாசம், உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் மற்றும் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் ஞானமூர்த்தி, பெண்ணாடம் பேரூராட்சி மன்ற தலைவர் அமுதலட்சுமி ஆற்றலரசு, பள்ளி வளர்ச்சி குழு செம்பியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து 9, 10, 11, 12ஆம் வகுப்பில் அரையாண்டு தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவருக்கு 1500 ரூபாயும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவருக்கு 1000 ரூபாயும் ஊக்கப்பரிசாக வழங்கப்பட்டது. 6 முதல் 12ஆம் வகுப்பு அரையாண்டு முதலிடம் படித்தவர்களுக்கு சான்று மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் பெற்றோர்கள் வழியாக தேர்வு நுழைவு சீட்டு வழங்கப்பட்டது. 100% தேர்ச்சி பெற்று தந்த ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு சான்றுகளுடன் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட்டது.
சூரிய பிரகாஷ், சூரிய பிரகாஷ்.
கொண்டிருக்கும் ஸ்டூடெண்ட் போலீஸ் மாணவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக விருந்தினர்கள் சான்றிதழ்.
அப்படியே பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. கண்ணா, அங்க பாருப்பா. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.